இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு ஸ்பெஷலான ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். புளியோதரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு கிரேவியாக செஞ்சுட்டு அதை நல்லா ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு அதை எடுத்து வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எப்போ தேவைப்படுதோ அப்போ சூடாக சோறை வடிச்சிட்டு இந்த புளியோதரை மிக்ஸை எடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூனை போட்டுட்டு அப்படியே கிண்டி சாப்பிட்டோம்னாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டயத்துலேயும் இந்த மாதிரி ஒரு தொன்னையில் புளியோதரையை வச்சு அப்படியே ஒரு ஸ்பூனை போட்டு எடுத்து சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புளியோதரை செய்கிறதும் ரொம்ப ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அடுத்ததாக பார்க்க போகிறது சிகப்பு அவலையும் கொண்டக்கடலையும் வச்சு அதுவும் ஒரு சிம்பிளாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே பக்கத்தில் ஹைப் பட்டன் இருக்கும், அதையும் நீங்கள் மறக்காமல் கிளிக் பண்ணி எனக்கு மார்க்கு கொடுங்க. இப்போ வாங்க ஃபஸ்ட்டு நம்ம புளியோதரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவு நான் முழு மல்லி எடுத்துருக்கிறேன். நம்ம இதுக்கு எல்லாத்தையுமே வறுத்துட்டு நம்ம அரைச்சி செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்குவம் கரெக்டான அளவில் நீங்களும் செய்யுங்க. ரெண்டு ஸ்பூனு மல்லிக்கு ஒரு ஸ்பூன் அளவு மிளகு எடுத்துருக்கிறேன். இன்னும் உங்களுக்கு காரம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னாக்கா மிளகாயை நீங்கள் சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துருக்கிறேன். சில பேர் இதில் ஜீரகம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்ப்பாங்க, அரை ஸ்பூன் கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். முக்கால் ஸ்பூனு ஜீரகம், கால் ஸ்பூனு வெந்தயம். இப்போ அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு இதில் சேர்த்துக்கங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, உளுந்து, முழு உளுந்து நான் சேர்த்துருக்கிறேன், உருட்டு உளுந்து. அதையும் நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கங்க. இப்போ அடுத்ததாக காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா நமக்கு காஷ்மீரி மிளகாவும் சாதா மிளகாவும் சேர்த்து நம்ம போட்டோம்னாக்கா நல்லா திக்காக நல்ல ரெட் கலரில் இருக்கும். காஷ்மீரி மிளகாய் இல்லைனாக்கா சாதாரணமாக இந்த மிளகாவை சேர்த்துக்கலாம். இதுவே நார்மலாக நமக்கு காரமாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு காரம் தேவைப்பட்டுச்சின்னு சொன்னால் நாலஞ்சு இன்னும் வரமிளகாவை இதில் சேர்த்துக்கங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ படபடண்டு கொஞ்சம் லேசாக ஜீரகம் பொரிஞ்சு வர்றது மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் கருப்பு எள்ளு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கருப்பு எள்ளு சேர்க்கும் போது இன்னும் நமக்கு புளியோதரை நல்லா வாசமாக இருக்கும். இப்போ அதே மாதிரி லேசாக வறுத்துக்கிட்டு இருக்கும் போதே இங்கே பாருங்கள், படபடண்டு அப்படியே எள்ளு பொரியிறது மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டே நம்ம எள்ளை சேர்த்துட்டோம்னா எள்ளு நமக்கு தீஞ்சு போயிடுங்கிறதுனால கடைசியாக இதில் சேர்த்துருக்கோம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்டில் தான் இப்போ லேசாக கிண்டிட்டு இதை அப்படியே ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. அரைக்கிறதும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சோறு வடித்தது மாதிரி சோறு எடுத்துக்கோங்க. அதாவது உதிரி உதிரியாக இருக்கிறது மாதிரி இருக்குன்னு பானையில் வடித்தாலும் சரி குக்கரில் நீங்கள் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டு உடனே இந்த சோறை நம்ம இந்த மாதிரி ஒரு அகலமாக ஒரு டீஸில் எடுத்து வச்சிடணும். இல்லைனாக்கா குக்கர்லேயே இருந்தால் அடைஞ்சது மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இப்போ இந்த புளியோதரைக்கு நமக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப முக்கியம். இந்த நல்லெண்ணெயில் ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலையை சேர்த்துருக்கிறேன். நிலக்கடலையை நம்ம தோல் நீக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, ஃபுல்லாகவே நம்ம தோலோடவே இந்த நிலக்கடலையை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துருக்கிறேன். ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு இந்த கருவேப்பிலையை சேருங்க, இல்லைனாக்கா எண்ணெயில் படபடன்னு நமக்கு தெரித்து மேலே தெரிக்கும். இப்போ அதை அப்படியே நம்ம இந்த வடித்து எடுத்து வச்சுருக்கிற சோறில் இதை போட்டுடலாம். போட்டுட்டு அப்படியே ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு அப்படியே வைங்க. சோறு உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டே இதே மாதிரி ஒரு தாளிப்பு கொடுத்து வைக்கும்போது இந்த நிலக்கடலையோட வாசமும் கருவேப்பிலையோட வாசமும் நல்லெண்ணெயோட வாசமும் இந்த சோறில் பட்டு நல்லா கம கமண்டு இன்னும் நமக்கு புளியோதரை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம புளியோதரையை தாளிக்க போகிறோம். நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தாராளமாக நல்லெண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் சூடு வந்த பிறகு காஞ்ச மிளகாயை போட்டிருக்கேன். இப்போ அடுத்ததாக இதில் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கடலைப்பருப்பு, உளுந்து இதை ரெண்டையும் இதில் சேர்த்துக்குவோம். உங்களுக்கு இது ரெண்டுமே பிடிக்கல அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் இதில் நிலக்கடலையை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது கூட கருவேப்பிலை, இப்போயும் கருவேப்பிலை ஒரு கொத்து நல்லா ஈரம் இல்லாமல் நம்ம உருவிட்டு இதையும் இது கூட சேர்த்துருவோம். அவ்வளோதான் தாளிப்பு சாமான். வேறு எதையுமே நம்ம இதில் வெந்தயம் இதெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. ஃபஸ்ட்லேயே நம்ம வறுத்து நம்ம பொடி பண்ணி அதையும் வச்சுருக்குறோம். இப்போ இதில் மஞ்சள் தூள் சேர்க்கணும். மஞ்சள் தூள் நல்லா ஒரு ஸ்பூனில் நிறைய இருக்கிறது மாதிரி மஞ்சள் தூள் இதில் சேர்த்துருக்குறேன். இப்போ அடுத்ததாக நூறு கிராமு புளியை அரை லிட்டர் தண்ணியில் கரைச்சிக்கினு. இப்போ ரெண்டு தடவையாக தண்ணி ஊற்றி இதை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்குவோம். ரொம்ப தண்ணியாக இருக்க வேணாம், அதனால் கொஞ்சம் திக்காக ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம கரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நம்ம கரைச்சிக்குவோம். இல்லைன்னா நமக்கு அது திக்காக வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இப்போ நான் சொன்ன இதே அளவில் எல்லாத்தையுமே நீங்கள் செஞ்சு முடிச்சிங்கனாக்கா கரெக்டாக ஒரு பத்து பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த புளிக்காய்ச்சலை நம்ம காய்ச்சி வச்சிடுறது மாதிரி இருக்கும். அப்போ எடுத்து போட்டு நம்ம சோறில் பிரட்டி எடுக்கும் போது சரியாக ஒரு பத்து பேருக்கு உள்ள அளவு இதில் வரும். இப்போ இதை கரைச்சிட்டு ரெண்டாவது தடவையும் இதை கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றி அதையும் கரைச்சிருக்கிறேன். மொத்தமே அரை லிட்ரு தான் இப்போ நான் கரைச்சிருக்கிறது. இப்போ இதில் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். உப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கிறது மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம புளியோதரை மிக்ஸை நம்ம சோறில் கலக்கும் போது கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ பெருங்காயத்தூளும் இதில் சேர்த்துருக்குறேன். நீங்கள் பெருங்காயம் கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டே நம்ம மசாலா வறுத்து அரைக்கும் போது அதையும் வறுத்து அரைச்சாக்கா அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லை. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு நல்லா சிம்மில் கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த புளி தண்ணி பத்து நிமிஷத்தில் பாதி அளவுக்கு அப்படியே குறைஞ்சி சுண்டி வந்துடும். பச்சை வாசனை இல்லாமையும் இந்த புளி வாசனை அப்படியே நமக்கு நல்லா கம கமண்டு ஒரு ரசம் மாதிரி இப்போ மணக்க ஆரம்பிச்சிரும். இந்த சமயத்தில் நம்ம வறுத்து எடுத்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த பவுட்ரை, மசாலா பவுட்ரை இது கூட சேர்த்துக்குவோம். எல்லா பவுட்ரையுமே இதில் கொட்டிடுங்க. பேலன்ஸ் எதுவுமே நம்ம மிச்சம் வச்சுக்க வேணாம். இது கரெக்டான அளவில் நம்ம சொல்லி கொடுக்கறதுனால இப்போ அதை அப்படியே ஃபுல்லாகவே இதில் கொட்டிடுங்க. இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் கூட சில பேர் சேர்ப்பாங்க, கொஞ்சம் கலருக்காக. நம்மள்ட்ட காஷ்மீரி மிளகாய்த்தூள் இருந்தாலும் அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே லேசாக இந்த மாதிரி கிண்டி விட்டு எடுப்போம். மசாலாலாம் நமக்கு கொஞ்சம் அப்படியே கட்டி கட்டியாக இருக்கிறது மாதிரி இருக்கும். அதனால் இந்த பாருங்கள், இந்த மாதிரி கிண்டி விட்டு நம்ம எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதை அப்படியே நம்ம ஒரு மூடி போட்டு அப்படியே எண்ணெய் மேலே பிரிஞ்சு அப்படியே பள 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 பளன்னு வரும். அது வரைக்கும் நம்ம அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. எனக்கு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், மேலே ஃபுல்லாக நமக்கு எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு. மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே மேலே தெளிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு நான் இதில் சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். நாட்டு சர்க்கரை தான். நாட்டு சர்க்கரை சேர்க்கும் போது தான் இந்த புளியோதரை அந்த வாசமே நமக்கு வெளியே வரும். அது வரைக்கும் நமக்கு அந்த புளியோதரை வாசம் கொஞ்சம் உப்பு போடாத வாசம் மாதிரி லேசான முறையில் தான் வெளியே வரும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி சோறு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிற சோற்றுல இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டி பாருங்கள். எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நான் இது ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு உள்ள சோறு இந்த பக்குவத்துக்கு நான் வடித்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை கிண்டி விட்டு பாருங்கள், எவ்வளோ தொலைக்கு நமக்கு இதில் கிரேவி அந்த மாதிரி புளிக்காய்ச்சல் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எடுத்து ஊற்றிக்கலாம். சோறை கொஞ்சம் நல்லா கிண்டிட்டு வாயில் எடுத்து வச்சு பாருங்கள், நமக்கு கரெக்டான அளவில் இருக்குதா அப்படின்ட்டு. இப்போ இதை எடுத்து இந்த மாதிரி தொன்னையில் வச்சு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் புளியோதரை செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். மறக்காமல் லைக்கும் போட்டுருங்க இந்த வீடியோவுக்கு. இப்போ அடுத்தது பார்க்க போகிறது இந்த மாதிரி கொண்டக்கடலையை வச்சு அவல் சிகப்பு அவலையும் வச்சு நான் இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி அதையும் செய்கிறேன். இப்போ பாருங்கள், கொண்டக்கடலை எந்த அளவுக்கு எனக்கு முளை கட்டினது நல்லா முளைச்சி வந்திருக்குது அப்படின்ட்டு. நல்லா இதே மாதிரி ஒரு அடியில் ஒரு துணியை போட்டு பிளாஸ்டிக் பாக்ஸில் எடுத்து வச்சிட்டிங்கனாக்கா இந்த மாதிரி வந்துடும். எனக்கு இது ஒரு வாரம் ஆயிடுச்சு, அப்படியே இருக்கும் ஃப்ரிட்ஜில். நமக்கு ஒரு வாரம் இல்லை, அதே மாதிரி பதினஞ்சு நாள் இல்லை, இந்த மாதிரி வச்சிங்கனாக்கா அப்படியே இருக்கும். தண்ணி அடியில் இருக்காமல் பார்த்துக்கின்னு நம்ம நல்லா துணியை புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இந்த மாதிரி ஊற வச்ச கொண்டக்கடலையை மேலே போட்டு வச்சுருங்க. சிகப்பு அவல் எடுத்துருக்கிறேன், ஒரு கப்பு அளவு சிகப்பு அவல் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட சாதாரணமாக லேஸ் அவல் இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நம்ம ஹெல்த்தியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால இதை சேர்த்துருக்கிறேன். இப்போ ரெண்டு தடவை சிகப்பு அவலை இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே கழுவுவானா போதும், நமக்கு ரெண்டு தடவை கழுவுனாவே மேலே உள்ள அழுக்கு எல்லாமே வந்துடும். அதுக்கு மேலே நம்ம கழுவ கழுவ அந்த அளவு அவலில் உள்ள சத்துலாம் எல்லாமே வெளியாகிடும். இப்போ நல்லா வடிகட்டிட்டு இதே மாதிரி ஒரு அரை கப்பு அளவு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். நல்லா நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த அரை கப்பு அளவு தண்ணி ஊற்றினா போதும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நமக்கு மூடி இருக்கட்டும். இந்த கொண்டக்கடலையை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், கொண்டக்கடலை எப்படி வெந்து வந்திருக்குது அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு நீங்கள் ஒரே ஒரு விசில் கூட வச்சா போதும். நமக்கு இது ஊறி நல்லா முளை கட்டி வந்திருக்கிறதுனால சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். இப்போ கொஞ்சமாக இதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்தா இன்னும் வாசமாக இருக்கும். நான் இதில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் கடுகு கொஞ்சம் போட்டுட்டு கடலைப்பருப்பு இதையும் சேர்த்துக்குவோம். இதில் நம்ம முந்திரி, பாதாமு, காஞ்ச திராட்சை இதெல்லாம் கூட இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். இது கூட நான் ஒரு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதையும் சேர்த்துருக்கிறேன். வெங்காயத்தை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாவை ரொம்ப பொடுசாக கட் பண்ண வேணாம். நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அது வாயில் உங்களுக்கு பச்சை மிளகா பட்டுச்சுன்னா ரொம்ப காரமாக இருக்கிறது மாதிரி இருக்கும். அதனால் இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னாக்கா அதை அப்படியே டக்குன்னு நம்ம தூக்கி போட்டுடலாம். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம ஏற்கனவே கடலையில் கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கிறோம். அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கங்க. இல்லைன்னா சாதாரணமாக சிம்பிளாக அப்படியே ப்ளைனாகவே கலர் இல்லாமல் சாதாரணமாக இருக்கும், ப்ரௌன் கலரில். இப்போ அடுத்ததாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சில பேருக்கு கடலை சாப்பிடும்போது நம்ம கொஞ்சம் நெஞ்சு கரிக்கிறது மாதிரி இருக்கும். அதனால தான் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்தோம்னாக்கா நமக்கு அந்த நெஞ்சு கரிப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து கிண்டி விட்டுட்டு நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்கிற கடலை, அதே மாதிரி சிகப்பு அவல் இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எப்போதுமே ஒரு ஈவினிங்கில் ஒரு ஆறு மணிக்குள்ளே நம்ம சாப்பிட்டு முடிச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி முளைக்கட்டின சுண்டல், சிறுதானியம், ஓட்ஸு இது எல்லாமே ஒரு ஈவினிங் டயத்தில் ஒரு காஃபி குடிச்சிட்டோ டீ குடிச்சிட்டோ இந்த மாதிரி ஆறு மணிக்குள்ளே நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னாக்கா நம்ம வெயிட்டும் நமக்கு கண்டிப்பாக நமக்கு குறையும். ஈவினிங்கில் ஒரு ஆறு மணி மாதிரி ஒரு கப்பு நிறையா இதை எடுத்து வச்சு சாப்பிட்ருங்க. அதிலிருந்து நைட்டு ஃபுல்லாகவே நமக்கு பசிக்காது. காலையில் ஒரு எட்டு மணி வரைக்குமே நமக்கு ஃபுல்லாக அப்படியே சாப்பிட்டது மாதிரியே இருக்கும். அதுக்கு பிறகு நம்ம சாப்பிட்டோம்னாக்கா இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்கில் மாதத்துக்கு நமக்கு ஒரு அஞ்சு கிலோ வரைக்கும் நமக்கு நல்லா தாராளமாக குறையும். ரொம்ப நேரம் கிண்ட வேணாம், நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அந்த சூட்லேயே நல்லா கிண்டிட்டு கடைசியாக நமக்கு ஒரு அரை கப்பு அளவு தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். இப்போ தேங்காய் துருவலையும் அது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு ஆப்ஷனல் தான், இருந்தால் போடலாம், இல்லைனாக்கா பரவாயில்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த அவலும் கொண்டக்கடலையும் சேர்த்த ஸ்நாக்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த சுண்டலை அப்படியே தொன்னையில் எடுத்து வச்சு சாப்பிடக்குள்ள அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி உள்ள ஐட்டத்துக்கெலாம் இந்த தொன்னையை கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க.
என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாக்கா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?